அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. கண்களில் வலியின் சாயல் மிக விழிநீர் திரண்டதில் இமையை சிமிட்டி பார்க்க அவள் முன் கண்கள் சூரியனின் ஜுவாலையை நிகர்த்திருக்க மீசை துடிக்க நின்றிருந்தான் எழிலன். அவளை நெருங்கி தாடையை பற்றியவன், ஏய், நான் யாருன்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கவ, எதுக்குடி இப்படிப்பட்ட பொறுக்கிக்கு கழுத்தை நீட்டுன? உன்னை கேட்டு வந்தப்பவே முடியாது வேண்டாம்னு சொல்லிட்டு போக வேண்டியது தானே, யார் உன்னைய கட்டாயப்படுத்தினா என்று மீசை துடிக்க காய்ந்தான். வக்கீலுக்கு தானடி படிக்கிற நீ, அறிவை அடமானம் வச்சுட்டு தான் காலேஜ் போவியா? எப்படி ஒரு பிரச்சனைக்கு பல தீர்வுகள் இருக்கோ அதே மாதிரி பிரச்சனைக்கு பல காரணங்கள் இருக்கும்னு தெரியாதா? நீ ஒரே காரணத்தை புடிச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் என்றவனுக்கு ஆற்றாமை பெருகியது. நீ எல்லாம் என்னத்தை படிச்சு கிழிச்சு என்று அவள் தாடையை விடவும் வேகமாய் மெத்தையில் விழுந்தவள் அதிர்ந்து போய் அவனை பார்த்தாள். கற்பு நெறி ஒழுக்கம் வழுவாது இத்தனை வருடம் வாழ்ந்து வருபவனை சீண்டி பார்க்கவும் ஒரு அளவு உண்டு. இன்றைய அவள் வார்த்தைகளின் வீரியத்தை தாழ முடியாது தவித்து கரங்களை பின்புறம் கோர்த்தவாறு சிம்மமாய் குறுக்கும் நெடுக்கும் அறையை அளந்து கொண்டிருந்தவனைக் காண அலருக்கு இத்தனை நேரம் இருந்த ஆற்றாமை வடிந்து அச்சம் முகிழ்ந்தது. பல நிமிடங்களாய் நடைபோட்டு தலையை அழுந்த கோதி தன்னை சமன்படுத்த போராடியவன் முடியாமல் போக ஒரு கட்டத்தில் நடையை நிறுத்தி எதிரே இருந்த கண்ணாடி டீப்பாயில் ஓங்கி தன் கரத்தை அறைந்தான். அதில் சில்லு சில்லாய் கண்ணாடிகள் சிதற அந்த சத்தத்தில் மெத்தையில் இருந்து துள்ளி எழுந்த அலர் முதல் முறை அவன் ஆக்ரோஷத்தைக் கண்டு அரண்டுதான் போனாள். அதுவும் அவன் வலக்கர உள்ளங்கையில் கண்ணாடி துகள்கள் ஏறி ஆங்காங்கே செங்குருதி பெருகியிருப்பதைக் கண்டு மாமா ரத்தம் என்றவாறு அவன் கைகளை பிடிக்க முற்பட உடனே மீண்டும் தன் கரத்தை ஓங்கி அறைந்திருந்தான். அவன் ஆக்ரோஷத்தில் அதிர்ந்து பின்னடைந்தவள் அச்சம் மேவிய விழிகளுடன் அவனையே பார்த்திருந்தாள். எழிலனோ கரத்தில் வழிந்தோடிய குருதியை பொருட்படுத்தாமல், எவனுக்குமே இப்படி ஒரு முதராத்திரி அமைஞ்சிருக்காதடி என்று விரக்தியான குரலில் கூற அலரோ நெஞ்சம் தடதடக்க கண்ணீருடன் அவனை பார்த்திருந்தாள். ஒவ்வொரு முறையும் தன்னை கேள்வி தீயில் இறக்குபவளை கண்டவனின் விழிகள் இடுங்கிட என்ன நினைத்தானோ அவளை நெருங்கி நின்று, உன்னுடைய கற்பனை குதிரையை தட்டிவிட்டு இங்க என்ன நடக்கும்னு சொன்னியோ அதை இப்போ நடத்திடலாமா என்று கேட்க, என்ன என்று உடல் நடுங்க மெல்லிய குரலில் கேட்டவளின் கால்கள் தன்னிச்சையாய் அவனிடமிருந்து பின்னடைந்தது. நீதான் தீர்க்கதரிசியாச்சே, இப்போ இந்த ரூம்ல இந்த பொறுக்கி என்ன பண்ணுவேன்னு கொஞ்ச நேரம் முன்ன ட்ரெய்லர் காட்டினியோ அதை தான் சொன்ன என்றவன் அவளை மீண்டும் நெருங்கவும் விழிகளில் மிரட்சியுடன் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். இமை மூடாது அவளையே பார்த்திருந்தவனின் முகத்தில் வேதனை படர அவளை சுமந்திருக்கும் நெஞ்சம் கற்பாறைகளால் நிரம்பியது போல கனத்து போனது. தன் மனபாரம் மொத்தத்தையும் குறைக்கும் வண்ணம் முஷ்டியை இறுக்கி சுவற்றில் ஓங்கி குத்தி, போடி என்றவன் அவளிடமிருந்து விலகி பால்கனி கதவை திறந்து கொண்டு சென்று விட்டான். அலரோ தன்னருகே உணர்ந்த அவன் மூச்சு காற்றின் வெம்மை குறைந்து முற்றிலும் கரைந்த பின்பே தன் நயனங்களை திறந்தவள் எதிர்பார்த்தது போலவே அவன் இல்லாது போகவும் தோய்ந்து போய் கட்டிலில் அமர்ந்தாள். பல மணி நேரமாய் தீவிர யோசனையில் அமிழ்ந்து போனவளுக்கு குற்றம் செய்தவன் குற்ற உணர்வால் உந்தப்பட்டு பேச்சிழந்து தலை குனிந்து கேள்விகளுக்கான பதில் இன்றி நிற்பானே அன்றி வீறு கொண்ட வேங்கையாய் சிலிர்த்து நரசிம்ம மூர்த்தியாய் அவதரிக்க மாட்டான் என்பது தெளிவாக புரிபட, அப்படியெனில் இவன் சரி, நான் தான் தவறாக புரிந்து கொண்டேனா என்ற கேள்வி எழ அதற்கு மேல் யோசிக்க முடியாமல் தலையை பிடித்து கொண்டவள் கண்கள் தலையணையை நனைத்தது. சுருண்டு படுத்திருந்தவளின் நெஞ்சில் எழிலனும் அறையில் அவன் வாசமும் நிறைந்திருக்க கனத்த மனதோடு தன்னவனுக்கான கண்ணீருடன் தனியாக வாசம் செய்து கொண்டிருந்தாள் பேதை. பால்கனியில் வந்து நின்றவனின் மனமோ சமநிலை கொள்ளாது தவிக்க கருமை நிறம் போர்த்தி இருந்த வான்மகளை மௌனமாக வெறித்தான். எங்கே தன் வாழ்வும் அவள் நிறம் கொண்டு விடுமோ என்ற எண்ணம் எழ அங்கிருந்த ஊஞ்சலில் கால்களை நீட்டி கரங்களை தலைக்கு அணைவாய் கோர்த்தவன் பார்வை இலக்கின்றி இருக்க மனமோ அவளுக்காக கடந்து வந்த பாதையை திரும்பி பார்த்து கொண்டிருந்தது. அவனுக்குமே இது எதிர்பாராத திருமணம்தான். அவளுக்காக எத்தனை வருடங்கள் என்றாலும் காத்திருக்க அவன் தயார். ஆனால் அவன் தாயின் தீவிர வேட்கைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டியே அவசரமாக அவளை தேடி சென்னைக்கு சென்றவனுக்கு அவள் பேச்சில் செயலில் சினம் துளிர்த்தாலும் அதில் இருந்த நியாயம் நீலாவிடம் பேசிய பின்னர் புரிபட மெல்ல அவளுக்கான நேரத்தை கொடுத்து விலகி இருந்தவன் அவள் படிப்பு முடியவும் நாதனிடம் பேசி மனம் முடிக்க காத்திருந்தான். ஆனால் அதற்குள் தம்பிக்காக அவள் தன்னை தேடி வரவும் எங்குமே தான் அவள் மனதில் பதியவில்லையோ என்று அவன் காதல் மனம் அடிபட்டு போனது. இருப்பினும் இறுதி வாய்ப்பாக அவள் வாய்மொழியாக தன்னை தனக்காக மனம் புரிய சம்மதம் தெரிவிப்பாளா என்பதை தெரிந்து கொள்ள இரண்டு வருடங்களுக்கு முன்பு அவளை கஃபேயில் சந்தித்தான். அன்று இல்லை என்பது அவள் பதிலாய் இருப்பின் அதுவே அவளை அவன் சந்திப்பது கடைசி. இனி எந்த நிலையிலும் விருப்பம் இல்லாதவளை சந்திக்கவோ சங்கடத்திற்கு உள்ளாக்கவோ கூடாது என்று எண்ணியிருந்தான். ஆனால் அவன் கேள்விகளுக்கான பதிலை நேரடியாக கூறாமல் அவனிடம் கேட்ட கேள்விகள் அனைத்தும் அவன் மனதை ரணப்படுத்துவதாகவே அமைந்திருந்தது. எழிலை மணக்க பல மாமன் மகள்களும் அத்தை மகள்களும் காத்திருக்க அவர்களை மனம் புரிய கேட்காமல் தன்னை கேட்பதற்கு தன் செல்வ நிலையும் அவள் தந்தையிடம் இருக்கும் சொத்துக்களுக்கு குறிவைத்துத்தான் என்றவள் அவள் தம்பியை காப்பாற்றியது முதற்கொண்டு அதன் பின்னான அனைத்து நிகழ்வுகளும் நாடகம் என்றும் அவளை தன்வசம் ஈர்க்கவே திட்டமிட்டு நடத்தியது என்றும் குற்றம் சாட்டினாள்.
இன்னும் பலவாறாக அவனை பற்றிய தன் மதிப்பீட்டை கூறிக்கொண்டு வந்தவள் இறுதியாக எலைசா டெஸ்ட் எடுத்து ரிப்போர்ட் கொடுக்க வேண்டும் என்று கேட்கவும் அதுவரை பொறுமையை இழுத்து பிடித்திருந்தவன் அவளின் இறுதி வாக்கியத்தில் தன்னிலை இழந்து போனான். எலைசா டெஸ்ட் எடுப்பதில் அவனுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. இதையே அவளின்றி வேறொருத்தி கேட்டிருந்தால் தாராளமாக இந்தா பிடி என்று எடுத்து கொடுத்திருப்பான். ஆனால் தனக்கான காதலை அவள் இதழ்கள் மூடி மறைத்திருந்தாலும் மலர் அவளின் வதனத்தில் வீற்றிருக்கும் கயல் விழிகள் என்றுமே மறைத்ததில்லை. அப்படி இருக்கையில் டெஸ்ட் எடுக்க சொல்வது தன் நேசத்தை கேள்விக்குறியாக்குவதாகவே அவனுக்கு பட்டது. காதல் என்பது சொல்லி புரிய வைத்து வருவதல்ல, ஆத்மார்த்தமாக உணரப்பட வேண்டியது. அவளையும் அறியாமல் அவளுக்குள் இருக்கும் தன்னை அவளாக உணர்ந்து தன்னிடம் வரவேண்டும் என்றே இரண்டு வருடங்களாக அவளை விட்டு விலகியிருந்தான். பிரிவு பல காயங்களுக்கு மருந்து மட்டுமல்ல, பல திரைகளை விலக்க வல்லதும் கூட. அவள் அவன் மீது கொண்டுள்ள தவறான தோற்றத்திரை விலக உதவும் என்றெண்ணி விலகி சென்றவன் அவள் வார்த்தைகளை பொய்யாக்கும் முயற்சியில் ஈடுபட்டிருந்தான். தன்னை தகுதிப்படுத்த கடுமையாக உழைத்தவன் அதற்கான பலனை இன்றுதான் அடைந்திருந்தான். ஆனால் அதை அனுபவிக்க முடியாமல் இன்றைய அவள் செயல்பாடுகள் இருக்க அதை மற்றவர்களுடன் பகிரவும் மறந்து போனான். இதோ இப்போதும் தன் நெஞ்சில் அமிலம் ஊற்றிக் கொண்டிருப்பவள் அறியவில்லை அது தன் நெஞ்சில் இருக்கும் அவளையும் சேர்த்தே பொசுக்கும் என்று. பல மணி நேரம் விழித்து கிடந்தவன் மூன்று மணி போல ஊஞ்சலிலேயே தூங்கிப் போனான். ஆனால் அலர்விழியோ அவனின் புது அவதாரத்தில் திகைத்து போனவள் இரவு முழுவதும் தூக்கமின்றி தவித்து போனாள். கோபத்தில் தான் பேசிய வார்த்தைகளின் அர்த்தம் உணராதிருந்தவள் இப்போது நிதானமாக யோசிக்கையில் அதன் வீரியம் எத்தகையதாக இருக்கும் என்பதை புரிந்திருந்தாள். ஆனால் கொட்டிய வார்த்தைகளை எவ்வாறு அல்ல. தன் பெற்றோருக்கும் தன்னவனுக்கும் இடையில் அல்லாடி கொண்டிருந்தவள் ஒவ்வொரு முறையும் அவன் தன்னை அணுகிய போது திடமான முடிவு எடுக்க முடியாமல் திண்டாடியது அவள் மட்டுமே அறிந்த ஒன்று. அலரவளின் நெஞ்சம் முழுக்க எழிலவனே நீக்கமர நிறைந்து கோலோன்றி ஆட்சி செய்து கொண்டிருந்த தன் நெஞ்சிற்க பொய் உரைக்க அவளால் இயலாதே. அவன் அவளிடம் பதில் வேண்டி நின்ற தருணங்களில் எவ்வாறு அவனை பிடிக்கவில்லை என்றோ அவனை மனம் புரிய முடியாது என்றோ எவ்வாறு அவள் கூறுவாள்? யாருடைய மனதையும் கொன்று அதன் மீது தங்கள் காதல் சாம்ராஜ்யம் கட்டமைக்கப்படக்கூடாது என்பதில் திடமாய் இருந்தவள் அவனின் ஒவ்வொரு செயலிலும் தாய்மடி தேடி ஓடும் கட்டவிழ்ந்த கன்றுக்குட்டியாய் அவள் மனம் அவள் கட்டுப்பாடின்றி அவன் பின்னே செல்வதை தடுக்க முடியாத நிலையில் வேறு வழியின்றி அவனிடம் கடுமை காட்டி தள்ளி நின்றாள். காதல் கொண்ட நெஞ்சில் கள்ளம் அழையா விருந்தாளியை வந்து அமர்ந்து கொள்ளுமாமே. அத்தகைய தருணங்களில் எங்கே அவன் மீதான தன் விருப்பம் பெற்றோருக்கு ஏற்புடையதாக இல்லாது போகுமோ, தன்னால் அவர்கள் தலை தாழ்ந்து விடுமோ, தந்தை தன்னை வெறுத்து விடுவாரோ என்று அஞ்சியே தன் மனதை கொன்று அவனை தன் வாழ்வில் இருந்து விலக்கினாள்.
ஒற்றை பார்வையில் ஆழி பேரலையாய் சுழற்றி வழி வழியாக தன்னை ஈர்த்து பொத்தி வைத்துக் கொள்பவனை எங்கனம் அவளும் தைரியமாக பார்க்க, இது நாள் வரை அவன் கண்களை சந்திக்கும் திடம் இல்லாததாலேயே பெரும்பாலான நேரம் அதை தவிர்த்து விடுவாள். அத்தகைய காதல் வழிந்தோடும் உணர்வு பூர்வமான கண்களை கொண்டவனின் யாசிப்பு பல முறை அவளை நிலை கொள்ள விடாமல் துடிக்க வைக்க, அதிலிருந்து தப்பிக்கவே மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பில் கவனம் செலுத்தினாள். தன் காதல் கரை சேருமா, அவன் கரம் சேருமா, எதிர்காலம் என்று பல இரவுகளை தூக்கமின்றி கழித்தவள் இதோ இன்று கரை சேர்ந்து அவன் கரம் சேர்ந்த பின்பும் அதை முழுதாய் கொண்டாட முடியாத நிலையை எண்ணி வெறுமை கொண்டாள். இப்போதும் இத்தகைய சூழலில் தன்னை அவன் மணந்ததை வெறுக்கிறாளே அன்றி அவனையோ அவனுடனான திருமணத்தையோ அல்ல. அவன் அன்னை தன் தாயின் மீது போட்ட பழி, அதைத் தொடர்ந்த தன் தாயின் வலியையும் வேதனையும் கேட்டறிந்தவளுக்கு அனைத்து கோபமும் இவன் மீதே திரும்பியது. தன் அன்னையின் கண்ணீருக்கு நியாயம் செய்வதாய் எண்ணி அவனை சரசுவுடன் ஒப்பிட்டு, உனக்கும் யாருடைய உணர்வை பற்றியும் கவலை இல்லை, உன் விருப்பமே பிரதானம் என்று காதல் மீதுர அவன் தன்னை அணைத்து அவள் மீதான தேடலை உணர்த்திய தருணங்களை அவளே காயப்படுத்திவிட்டாள். ஆனால் அத்தகைய தேடல்கள் தனக்கும் அவன் மீது உண்டு என்பதை அவள் மறந்ததுதான் விந்தையிலும் விந்தை. நிச்சயம் இது அவனுக்கு எத்தகைய வலி கொடுக்கும் என்பதை வார்த்தை அம்பை எய்திய போது அவள் அறியவில்லை. ஆனால் அதன் ஆழம் கண்ட பின் துடி துடித்து போன காதல் நெஞ்சமோ எவ்வாறு மருந்திட்டு மன்னிப்பு கோர என்று புரியாது அலமளந்து போனது. எப்போதும் ஒரு பிரச்சனையை அதன் உள்ளிருந்து பார்க்காமல் தள்ளி நின்று மூன்றாவது நபராய் அணுகுபவள்தான் அலர்விழி. அப்போதுதான் அதன் சாதக பாதகங்கள் கண்ணுக்கு புலப்பட்டு பிரச்சனையின் மூலத்தையும் எளிதில் அணுகி தீர்வு காண முடியும் என்பதை உணர்ந்து செயல்படுவாள். ஆனால் தன் அன்னை என்று வந்தபோது அவ்வாறு செய்ய விடாமல் பாசம் அவள் கண்ணை மறைக்க அதனுள் இருந்து தீர்வு காண எண்ணியதே அவள் செய்த முட்டாள்தனம். கொஞ்சம் தள்ளி நின்று பார்த்திருந்தால் எழில் குற்றமற்றவன் என்று புரிந்திருக்கும். மனித மனம் என்றுமே எதிலுமே தனக்கு சாதகமான விடயங்களையே தேடுமல்லவா? அவ்வாறே அவள் காதல் மனம் இதே நிலையில் வேறொருத்தி இருந்திருந்தா உங்க அம்மா அசிங்கப்படுத்தினதுக்கு என்னைய விட்டுட்டு வேற ஒருத்திய மனம் புரிந்திருப்பாய்தானே என்று அதே புள்ளியில் வந்து நின்று தேற்றுவார் யாருமற்று கதறிக்கொண்டிருக்கிறது. ஒரு புறம் பாசமும் மறுபுறம் காதலும் அவளை சிந்திக்க விடாமல் சிதைக்க அனைத்திற்குமான வடிகாலாய் தன்னவனையே நாடி சென்றவளுக்கு புலப்படவில்லை பாசத்தை வென்று நிற்கும் அவன் காதல்.
இதை உணராத பேதையோ அவளுக்குள் இருக்கும் அவனிடம் இரவு முழுவதும், நான் உன்னை கல்யாணம் பண்ண முடியலனா காலம் பூரா எங்க அப்பாவுக்கு மகளா இருந்திருப்பனே தவிர எந்த சூழ்நிலையிலேயும் வேற ஒருவனை என் அப்பாவுக்காக கூட கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன். அது தெரியுமாடா உனக்கு? உனக்கு இல்லாத நான் வேற யாருக்கும் இல்ல. ஆனா நீ நீ ஏன் இப்படி பண்ணுன என்று ராமஜெயமாய் அதையே மீண்டும் ஜபித்ததில் அது நித்ராதேவியின் செவி தீண்டி அவளும் அலறை தழுவாமல் தொலை தூரம் சென்று விட்டாள்.